அந்த டீனேஜ் தொடங்கும் போது இந்த செவ்வாய் தசை தொடங்குது. ஏழு ஆண்டுகள் இவர்களுக்கு எப்படி இருக்கும்?
செவ்வாய் வந்து பூமிகாரகன், அங்காரக பகவானுடைய தசை. அது ராசியாதிபதியா வந்துடுறார் மேஷத்துக்கு. ரிஷபத்துக்கு பனிரெண்டு கூடிய விரைய ஏழு கூடிய ஆதிபத்தியம் பெற்ற கிரகமா வந்துடுறார். சின்ன வயசுல எங்க கல்யாணம் நடக்க போகுது, அதெல்லாம் கிடையாது இல்லையா? ஏன்னா செவ்வாய் திசை அவர்களுக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா ஒரு பதிமூணு வயசு தானே இருக்கும். அந்த காலத்துல நடந்திருக்கலாம். ஆனா பதிமூணு வயசுல அந்த செவ்வாய் திசை வரும்போது சுக்கிரன் சம்பந்தமெல்லாம் இருந்துச்சுன்னா அந்த வயசுலயே எனக்கு அந்த ஸ்கூல் படிக்கும்போது ஒரு காதல் வந்துச்சுங்க, ஆட்டோகிராஃப் மாதிரி அப்படிங்கிற நினைவுகள் எல்லாம் இவர்களுக்கு அதிகம் இருக்கும். ஏன்னா ரொம்ப க்யூட்டாக அழகாக துரு துருன்னு இருப்பாங்க, ஸ்பீடாக இருப்பாங்க, வேகமாக பேசுவாங்க, தன்னம்பிக்கையோடு இருப்பாங்க, தளராமல் இருப்பாங்க. அவங்க வாத்தியார்களுக்கெல்லாம் ரொம்ப செல்ல பிள்ளையாக இருப்பாங்க. அந்த உறவுகள்லாம் ரொம்ப கொஞ்சக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். செவ்வாய்ங்கிறது சகோதர பந்தத்தை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம். ஆகையினால சார் ஒரு இடம் வாங்கணும், ஒரு பூமி வாங்கணும், அந்த நேரத்தில் அடுக்கடுக்கான வளர்ச்சிகளை நோக்கி போயிட்டே இருந்தோம். அப்பா வந்து இது நம்மளுக்கெல்லாம் இது சாத்தியமா, ஒரு வீடு கட்டுறது சாத்தியமா அப்படின்ற சூழ்நிலை இருந்தது போக செவ்வாய் வந்தோடனே டக்கு டக்குன்னு வீடு கட்டிட்டோங்க. அந்த செவ்வாய் தான் எங்களுக்கு எல்லாமே கொடுத்தாரு, அன்னைக்கு கொடுத்ததான் இன்னைக்கு வரையும் நம்மளை காப்பாற்றிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்ற மாதிரி அந்த செவ்வாய் திசையில கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் நிறையா பூமி, சொத்து, ஆஸ்தி, அந்தஸ்தெல்லாம் சேர்ந்துச்சுங்க அப்படின்னு சொல்ற ஒரு பார்ட் ஜாதகத்தையும் நம்ம பார்க்குறோம். அதே நேரத்தில் செவ்வாய் திசை வந்துச்சுங்க, நாலு சென்ட் இடம் கூட நிற்கலைங்க, ஏன் நாலு சென்ட் ஏன் நானூறு சதுரடி வச்சிருக்க முடியலையா அப்படின்னு சொல்ற மாதிரி செவ்வாய் திசையில நிறையா இடம், பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனை.